வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபோர்ஸ் அசம்பிள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மும்பை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோங்க. என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Mumbai Local Train Journey அதுதான் பண்ண போகிறோம். மும்பை சென்ட்ரல்லேருந்து தாதர் வரைக்கும் போக போகிறோம். Train Journey மட்டும் இந்த வீடியோவில் வரப்போகிறது இல்லைங்க. மொத்தம் நாலு விஷயம் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க. ஒன்று லோக்கல் ட்ரெயின் ஜேர்னிங்க. ரெண்டு தாதரில் இறங்கினோன்னையும் தாதரில் தாங்க ஃபேமஸ் Vada Pav இன்வென்ட் பண்ணாங்க. ஸோ அந்த வடாப்பாவை கண்டுபிடிச்ச கடையிலேயே போய் நம்ம Vada Pav சாப்பிட போகிறோம். மூணாவது இந்த சித்தி விநாயகர் கோயிலும் தாதரில் தான் இருக்குது, அதுவும் பார்க்க போகிறோம். நாலாவது இந்த மும்பை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் நான் ஒரு ரிட்டையரிங் ரூம் போட்டிருக்கேங்க. ரிட்டையரிங் ரூம் வந்து சாதாரண ரிட்டையரிங் ரூம் கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ரிட்டையரிங் ரூமுங்க. ஒரு அர்பன் பாடில் ஒரு ப்ரைவேட் பாட் புக் பண்ணியிருக்கேன். அதுவும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம்.
நான் அதை பார்க்கணும்.
கூட ஒரு டெரிஃபிக்கான Mumbai வீடியோவுக்கு தயாராகிக்கோங்க. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம். மும்பை சென்ட்ரல் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ரயில்வேஸ் கீழே வருதுங்க. குஜராத் போகிற ட்ரெயின்ஸ் எல்லாம் இங்கிருந்து தான் கிளம்பும். இந்த லோக்கல் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் வந்து இங்கே இல்லைங்களா, இங்கே ஏதோ வந்துட்டு ஒரு பிரிட்ஜு மேலே ஏறி அந்த பக்கம் போனால் தான் லோக்கல் ட்ரெயின் கிடைக்கும்னு சொன்னாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு டீ ஒன்று போட்டுடலாங்க. இங்கே பாருங்க, ஒரு ஃபுட் ட்ராக்கு வாங்கோன்னு தான் போட்டிருக்காங்க. வாங்கோன்னு பார்த்தோன்னையும் தமிழில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு எக்ஸைட் ஆகி அந்த கடைக்கு போயிட்டாங்க. லோக்கல் ட்ரெயின்ஸ்லாம் அங்கே தெரியுது, இன்னொரு லோக்கல் ட்ரெயினும் தெரியுது. ஆக்சுவலாக இது பிளாட்ஃபார்ம் ஒன்றுங்க. பிளாட்ஃபார்ம் ஒன்றுக்கு அந்த பக்கம் லெஃப்ட் சைடு எல்லாமே லோக்கல் ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்ஸ் தான். பட் ஆனால் நடுவில் பேரிகேட் வச்சுருக்காங்க. அங்கே தூரத்தில் பிரிட்ஜு தெரியுது பாருங்க. அந்த பிரிட்ஜு அங்கே போய் தான் ஏறணும், அங்கே போய் ஏறி தான் போக முடியும். லோக்கல் ட்ரெயின்ஸ்னு வச்சுருக்காங்க பாருங்க. மேலே எழுதியிருக்காங்கங்க. ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் கோர்காவ் அந்தேரி, செகண்ட் பிளாட்ஃபார்மில் சர்ச் கேட் போகிற ட்ரெயின், தேர்டு பிளாட்ஃபார்மில் தஹான் ரோடு, நாலாவது பிளாட்ஃபார்மில் சர்ச் கேட்டு. நம்ம போய் டிக்கெட் வாங்கிட்டு எந்த பிளாட்ஃபார்ம்னு பார்த்துக்கலாங்க.
ஹிந்தி பேசுற எந்த ஸ்கூல்லமா கத்துக்கிட்ட?
இது ஆக்சுவலாக இரும்புல பண்ணியிருக்காங்க. நடக்கும்போது அதிர்றதுங்க, நல்லா தெரியுது அந்த அதிர்றது.
அதறது இல்ல.
மும்பை சென்ட்ரல்ல இருந்து தாதர் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோமீட்டருங்க. நடுவில் நாலு ஸ்டாப் இருக்கு. ஊர்ல இருந்து மும்பை சென்ட்ரல் வர்ற வண்டி அரைவாயிருக்குங்க. பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் ரொம்ப குப்பையாக கிடக்குங்க. இந்த ட்ராக் எல்லாம் சென்னையே பரவாயில்லையாட்டு இருக்கு. நம்ம ட்ரெயின் வருதுங்க, சூப்பராக இருக்கு. ஹாய் போரிவாலி ட்ரெயின்.
இது வந்து கோர்கான் போகிற ட்ரெயினுங்க. பாய் பாய் Mumbai சென்ட்ரல். திரும்பவும் வரத்தான் போகிறோம். ஹை ரைசஸ் பாருங்களேன், இப்போ தான் சூரியன் உதயம் ஆகுது. செம்ம ஹை ரைசஸ்ங்க இங்கே. நினச்சி கூடி பார்க்கல Mumbai லோக்கல் ட்ரெயின்லாம் நான் vlog பண்ணுவேன் அப்படின்னு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அடுத்து ஒரு லோக்கல் ட்ரெயின் கிராசிங் வேறங்க. என்ன ட்ரெயின் எங்கே போகுது? எங்கே சர்ச் கேட் போகுதுங்க. வெளியே வந்தோடனேயுமே ஒரு இஎம்யூ ஷெட்டுங்க. சர்ச் கேட் போகிற ட்ரெயின் தான். சர்ச் கேட் போகிறதுக்கு எக்கச்சக்கமான ட்ரெயின்ஸ் இருக்குங்க. அங்கே என்ன இருக்குன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் ஒரு லோக்கல் ட்ரெயின், பட் ஆனால் அது எங்கே போகுது? அதுவும் சர்ச் கேட் தான் போகுது. ஃபுல் ஏசி ட்ரெயினுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டுங்க. மொத்தம் பன்னெண்டு கோச் இருக்கு. ஒரு டீசல் லோக்கோவை ஸ்பாட் பண்ணிட்டோங்க. போனாலும் டீசல் லோக்கோ பார்த்துட்றோம். நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டாப்பான மகாலட்சுமி வந்துட்டோங்க. ஒரு லோக்கல் ட்ரெயின் வெளியே வருது, நம்ம அப்படியே உள்ளே போகிறோம். கூட்டம் இல்லாத டைம்ல நம்ம ஏறி இருக்கோமோ? ஏன்னா Mumbai ட்ரெயின்ஸில் கூட்டம் பிச்சு உதறும் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் இப்போ ஏழு நாற்பது ஆகுது, கூட்டமே இல்லைங்க. பாய் மகாலட்சுமி ஸ்டேஷன். இந்த பில்டிங் எல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு பேங்காக் தாங்க ஞாபகம் வருது. அடுத்த ஸ்டாப்பான லோயர் பரேல் ரீச் பண்ணிட்டோங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்ம்ஸ் ரைட் சைடு இருந்தது, இப்போ லெஃப்ட் சைடு மாறிடுச்சு.
மழை பெஞ்சிருக்குங்க.
Mumbai இன் மான்சூன். தூரத்தில் பாருங்க, ரெண்டு train local train parallel action. Right most church gate போகுது. இது எங்கே போகுது? ஏங்க இதுவும் சர்ச் கேட் தான் போகுது. சர்ச் கேட்டுக்கு தான் எக்கச்சக்கமான ட்ரெயின்ஸுங்க. இந்த பிளாட்ஃபார்ம் லென்த்து பாருங்களேன், ரொம்ப பக்கத்தில் இருக்கு. மெதுவாக போனால் கையை நீட்டினா ஃபோனை பிடுங்கிடலாம் போல, அந்த மாதிரி தான் இருக்கு. அங்கே பாருங்க, R B L bank, one world centre அப்படின்லாம் ஃபினான்சியல் சென்டர்ஸ் இருக்கு. ஏன்னா Mumbai தானே financial capital of India. Tejas express livery போட்ட ஒரு ட்ரெயின், ஒரு கோச்சு, ஒரே ஒரு கோச்சு. நம்மளோட அடுத்த ஸ்டாப்பான பிரபாதேவி ரீச் பண்ணிட்டோம். தாதர் ரீச் பண்ணிட்டோங்க. மக்கள் தொகை அதிகமாக இருக்கனால க்ளீன் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். Welcome to தாதருங்க. Station code D D R. நம்ம காலையில் ஹைதராபாத்லேருந்து Mumbai வந்தப்போ ஒரு தாதர் பார்த்தோமே, அது வந்து தாதர் சென்டர், அதோட ஸ்டேஷன் கோட் டிஆர். நம்ம இங்கே இறங்கணுங்க. தாதர் வரைக்கும் நம்ம வண்டி ஃப்ரீயாக தான் இருந்தது. ஒரு பத்து நிமிஷத்தில் இங்கே வந்துட்டோங்க. அடுத்து அந்த பாவு பஜ்ஜி கடையை கண்டுபிடிக்கணும். ஒன் எக்ஸ் பெட்டெல்லாம் பேன் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க. ஒன் எக்ஸ் பேட்டுன்னு போட்டு தாதரில் ஃபுல்லாக இந்த சைடு அந்த சைடெல்லாம் அதே விளம்பரம் தான் வச்சுருக்காங்க.
இப்போ தான் ரியல் Mumbai யோட ஃபீலே கிடைக்குதுங்க.
எத்தனை கூட்டம்! பிளாட்ஃபார்ம் லென்த்துமே பாருங்க, நடைமேடை அதோட அகலமுமே பெருசா இருக்கு. அந்த கடை பேர் அசோக் வடாப்பாவுங்க. சித்தி விநாயகர் கோயில் பக்கம் தான் இருக்கான். காலையிலேருந்து பார்க்குறேங்க, ஒரு ஆட்டோ கூட நோட் பண்ண முடியல. எல்லா பக்கமுமே கார் தான் இருக்கு. தாதர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சித்தி விநாயகர் கோயில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருங்க. காலையிலேருந்து ஆட்டோவே என் கண்ணில் தட்டுப்படல. சரின்னு காரில் ஏறி வந்தேன். முப்பது ரூபா தான் வாங்கினாங்க. ஷாக்கிங்காக இருக்குது. ஆட்டோவெல்லாம் இங்கே ஒளிஞ்சிருச்சு போல், எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். வெளியவே நிறைய பேர் ஏதாவது பூத்து சாமான் வாங்கிட்டு செருப்புட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எதுவும் கண்டுக்காதீங்க. இந்த செக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு உள்ளே வந்தோடனையும் ஃப்ரீ செப்பல் கவுண்டரே இருக்குது. வழக்கமாக நிறைய ஹிஸ்ட்ரி இருக்கும் நம்ம சேனலில், பட் இந்த vlogல ஹிஸ்ட்ரி எல்லாம் கிடையாதுங்க. இந்த சித்தி விநாயகர் கோயிலில் அந்த விநாயகரை வந்துட்டு மார்பிளில் செஞ்சுருக்காங்க. கவர்மெண்ட்டு கீழே வராதுங்க இந்த கோயில், ஒரு ட்ரஸ்ட் தான் நடத்திட்டு வராங்க. சித்தி விநாயகர் அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்தா நம்ம கேட்கும் வரங்களை தரும் விநாயகர் அப்படின்னு பொருள் வரும். இன்னும் சொல்ல போனா இந்த கோயில் வந்து Mumbai யோட ஒரு அடையாளமாவே மாறி போச்சுங்க. நல்லா திவ்யமா தரிசனம் முடிச்சாச்சுங்க. லட்டு பிரசாதம் கூட இருக்கு, ஆனா முப்பது ரூபா கொடுத்து வாங்கணும், அவ்வளவுதாங்க. இதுக்கடுத்து நம்ம அந்த Vada Pav கடைக்கு போயிடலாம்.
இங்கிருந்து அந்த அசோக் Vada Pav ஒரு நானூறு மீட்டர் தாங்க.
கடை வந்து க்ளோஸுங்க, பதினோரு மணிக்கு தான் திறப்பாங்களாம். சரி, வந்தது பீச்சை பார்த்துட்டு போயிடலாங்க. பக்கத்துல தான் பீச்சு. பீச் தெரியுதுங்களா? தூரத்துல உங்களுக்கு ஒரு பிரிட்ஜ் தெரியும்னு நினைக்கிறேன். அதுதான் வார்லி பாந்த்ரா சீ லிங்க்னு நினைக்கிறேன். ஜெய் ஹனுமான் போட்டிருக்குங்க. முன்னாடி ஒரு ஹனுமான் சாமி இருக்காரு. அசோக் Vada Pav அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணுங்க. சித்தி விநாயகர் கோயில்ல இருந்து ஒரு நானூறு மீட்டர் காமிக்கும். அப்படியே வந்தீங்கன்னா இங்க கிருத்தி காலேஜ்னு ஒன்று இருக்கும், அது பக்கத்துல தான் கடை. பட் ஆனால் க்ளோஸு. அப்படியே ஆப்போசிட்ல பீச் தெரிஞ்சுன்னு பீச் இப்போ நோக்கி வந்தேங்க. வரும்போது இந்த கடை பார்த்தேன், இங்கே Vada Pav சாப்பிட்டேன். Vada Pav இங்கே ஒன்று பதினஞ்சு ரூபாங்க. ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மேங்கோ சட்னி எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. நம்ம ஊரில் அந்த க்ரீன் சட்னி போட்டுருவாங்க. டிஃப்ரெண்ட்டாக சூப்பராகவே இருந்ததுங்க.
அக்கா ரொம்ப அழகா இருக்காங்களா?
ஒரு சின்ன குறை, அந்த வடாப்பாவை கண்டுபிடிச்ச ஒரு கடையில சாப்பிட முடியாம போச்சு அப்படின்னு. பட் நமக்கு டைம் இல்லை, ஏன்னா நான் போய் ஒர்க் பண்ணணும், லாகின் பண்ணணும்.
டைம் ஒம்பது ஐம்பது ஆகுதுங்க. மறுபடியும் Mumbai சென்ட்ரலே வந்துட்டோம். அந்த பாடு ஒன்று இங்கே போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். அர்பன் பாட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு கேட்டிங்கன்னா மெயின் என்ட்ரன்ஸ்குள்ளே போய்க்கோங்க. அப்படியே லெஃப்ட் எடுங்க. லெஃப்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு படிக்கட்டு தெரியும். அந்த படிக்கட்டில் அப்படியே மேலே ஏறினீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் உங்களுக்கு பாட் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே கூட அந்த போர்டு வச்சுருப்பாங்க, அர்பன் பாட் ஃபஸ்ட் ஃப்ளோர் அப்படின்னு. அங்கேயும் அந்த இது வச்சுருக்காங்க சைன் போர்டு. அப்படியே போயிட்டே இருங்க. மறுபடியும் சைன் போர்டு. அந்த இடத்துல ஒரு ப்ளூ போர்டு தெரியுது இல்லைங்களா, அங்கே இருக்க அர்பன் பாடு. உங்களுக்கு வெளியே வர்றாங்கல்ல, அவங்க அர்பன் பாட்லேருந்து தான் வெளியே வர்றாங்க. சிம்பிளாக சொல்ல போனால் ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்முங்க. அப்படியே ஆப்போசிட்டில் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் அர்பன் பாட் லொக்கேட் ஆயிருக்கு. இதாங்க நம்மளுடைய ப்ரைவேட் பாடு. Mumbai சென்ட்ரலில் நம்ம ஒன் டே தங்க போகிற ப்ரைவேட் பாடு இதுதான். வாங்க இது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இங்கேயே ரெண்டு டைப் ஆஃப் பாட் இருக்குங்க. நம்ம போட்டிருக்கிறது ப்ரைவேட் பாடு. ஷேர்டு பார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கீழே ஆளுங்க இருப்பாங்க, கீழே ஒருத்தவங்க தங்கலாம், மேலே ஒருத்தவங்க தங்கலாம், அந்த மாதிரி. பட் ஆனால் ப்ரைவேட் பார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் ரூம் மாதிரி நமக்கு டோர் கொடுத்துருவாங்க. ஸோ டோருக்குள்ளே நம்ம மட்டும் தனியாக ஸ்டே பண்ணிக்கிற மாதிரி. நம்ம ஹோட்டலில் போய் ஒரு சிங்கிள் ரூம் எடுத்தால் எப்படி இருக்கும், கிட்டத்தட்ட அதே மாதிரி வருங்க. நமக்கு லக்கிலேயே அப்பர் பர்த் கிடச்சிருக்கு. கீழே யாரும் இல்லை, இருந்தாலும் அப்பர் பர்த் கிடச்சிருக்கு. சரி வாங்க பார்ப்போம். இது ஆக்சுவலாக ரிவ்யூஸ் எல்லாம் நல்லா இருந்ததுங்க. ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்க்காக தான் எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த கார்டு எடுத்துருவோம். இந்த கார்டை போடலாங்க. ஓகேவா? போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் கூட வந்துட்டு ரூம் பாய் ஒருத்தர் வந்து இதெல்லாம் என்னென்ன கண்ட்ரோல் எப்படியெல்லாம் இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாருங்க. இந்த ரெட் லைட் டச் பண்ணால் மிரர் லைட்டுங்க. கீழே இருக்கிற ரெட் லைட் டச் பண்ணால் லைட்ஸ் ஆன் ஆஃப் ஆகும். அப்புறம் இது வந்து ரீடிங் லைட்டுங்க. அதுக்கப்புறம் இது லைட்ஸ் ஆன் ஆஃப். அந்த பக்கம் இருக்கிற லைட் ஆன் லைட் ஆஃப்ங்க. ஓகேங்களா?
இந்த வெளியே
இருக்கிற டோர் லாக் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் இங்கேயே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு அழகாக குட்டியாக ஒரு சின்ன கிளாக் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. மிரரு, லைட்டு, இது ரெண்டும் ஏசி வெண்ட்டுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவி தான் ஹைலைட்டு. எங்கே இருக்குன்னு பாருங்க. அப்படியே ப்ரெஸ் பண்ணி எடுத்துட்டு டிவிங்க. டாடா ஸ்கையோட டிவி. டிவிக்கு நமக்கு ஹெட்ஃபோன் வேறு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லீப் மோட்னு ஒன்று இருக்கு, அதை ட்ரை பண்ணி பார்ப்போமா? எல்லா லைட்டும் ஆஃப் ஆயிடுச்சுங்க. இந்த லைட்டுக்கான சுவிட்ச் அங்கே இருக்குது. இங்கே மேலே ஒரு லைட் இருக்கு பாருங்க. இந்த லைட்டுக்கான சுவிட்ச் வந்துட்டு கீழே இருக்கு. வாங்க டிவி ஆன் பண்ணி பார்த்துருவோம். டிவி சவுண்ட் எங்கிருந்து வருதுன்னு தானே யோசிக்கிறீங்க. சவுண்டு பாருங்க, ஹெட்ஃபோன்லேருந்து வருது. ஹெட்ஃபோன் போட்டு தான் பார்க்கணும். ஓவராலாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு எல்லாம் சேர்ந்து தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வாங்கினாங்க. என்ன கேட்டிங்கன்னா Mumbai யில் இது ஒர்த்தான ஆப்ஷன் தான். அதுவும் மும்பை சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளாரே இருக்குது.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா லாக்கர் கூடி உண்டு.
பார்த்தீங்கன்னா காமனாக இருக்குது. டாய்லெட்ஸு பாத்ரூம்ஸ் எல்லாம் தனித்தனியாகவும் இருக்குது, செப்பரேட் சேர்ந்தும் இருக்குது. நீட்டாகவே இருக்குங்க.
எப்படி இருந்ததுங்க அர்பன் பாடு? சூப்பராக இருந்ததுல. நான் காலையில் செக்இன் பண்ணப்பவே ரூம் டூர்லாம் வீடியோ எடுத்துட்டேன். அவ்வளோதாங்க, வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி குட்டி கதை இல்லைங்க, ஏன்னா நான் உடனடியாக போய் லாகின் பண்ணணும். இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care and stay safe.